ஒரு பீஸ் செங்கல் கூட கிடைக்க மாட்டாங்க. அதே போல் விலைவாசி ஏற்றம் கண்ணை பிச்சு கொண்டு போகிறது. அரிசி விலையிலிருந்து ஆரம்பிச்சு, உளுந்து விலையிலிருந்து ஆரம்பிச்சு, தென்னை விலையிலிருந்து அதிமுக ஆட்சியிலே பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வந்தால் ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் வரும். இந்த ஆட்சி பொறுப்பேற்று பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வந்தால் ஐயாயிரம் ரூபாய் கடன் ஆகிறது. இதுதான் ஸ்டாலினுடைய ஆட்சி. அவர் யாரை வளர்த்தார்? அந்த கட்சியை வளர்த்தார். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டனை எந்த அளவுக்கு இந்த நாட்டினுடைய போதைப் பொருளுக்கு அடிமையாக்க முடியுமோ அந்த அளவுக்கு சாதனை செய்த சாதனை நாயகன் தான் மு க ஸ்டாலின். சாதிக் என்ற சாதனை நாயகனை உருவாக்கி அதன் மூலம் இரண்டாயிரம் கோடிக்கு மேலாக கஞ்சாவிலே கொள்ளையடித்த கும்பல் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக கும்பல். உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுடைய மருமகள் மருமகள் அத்தனை பேரும் இந்த கஞ்சாவிலால் படம் எடுப்பது, நிலங்களை ஆக்கிரமிப்பது, விலைவாசி ஏற்றத்துக்கு இந்த அரசு மெயின் காரணம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு காலத்திலே கன்னியாகுமரியிலே கனிம வளம் நாங்கள் கேட்டார் என்கிட்ட, ஒரு நூறு லாரி நிற்காங்க அப்படின்னாரு. நூறு லாரிக்கு மண் எடுக்குது. அந்த மண்ணை கொண்டாந்து தோலைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எடை மிஷின் கடையில் எடை போட்டுக்கிட்டு மீதி உள்ள மண்ணை எடுத்து வித்துக்கிட்டு இருக்கானு. கொள்ளையடிக்க கும்பலுக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக தான் மீனவர் சமுதாயத்தை சேர்ந்த நமது பசிலியான் என்ற பாசமிகு பாச.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.